அன்பார்ந்த கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 february மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரையிலான காலகட்டங்களில் இவைகள் கண்டிப்பாக நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக எவையவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமாகிய முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் கிரகங்களிலேயே முழுமையான பெருங்கொண்ட சுபகிரகமான குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான இரண்டு கிரகங்களின் அமைப்பு மிகப்பெரிய அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை உருவாக்குவதற்கு வித்திடக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற ஒரு நிலையில் இருக்கும்போது சுக்கிரனும் சந்திரனும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் குருவும் மூன்றாமிடமாகிய தைரியஸ்தானத்தில் தன்னுடைய பயண காலகட்டங்களை முழுவதும் முடிக்கக்கூடிய தருவாயிலிருக்கிறார். வருகின்ற ஏப்ரல் மாதம் ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்திற்கு செல்லவிருக்கிறார். எனவே நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் குருபகவான் வலுவாக மூன்றாமிடத்தின் கடைசி காலங்களில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பல தடைகள் விலகி முன்னேற்றங்கள் நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் மாறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை தெளிவாக உறுதி செய்கின்றன. என்றாலும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனெனில் பல கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பாகத்தான் உங்களுக்கு உள்ளது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் கருதப்படுகிறது. இந்த வார சமயங்களில் மிகவும் வலிமையாக முதன்மையான எல்லா கிரகங்களை விட முழுமையான பெருங்கொண்ட சுபகிரகமான குருபகவான் மேஷராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேஷராசியில் தன்னுடைய நட்புகிரகமாக இருக்கும் செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடான மேஷராசியில் சஞ்சரிப்பதால் அதிவிரைவாக அனைத்து வகையான காரியங்களிலும் வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனென்றால் தன்னுடைய மேஷராசியின் பயணகாலகட்டத்தில் ஏறக்குறைய முழுபகுதியை கடந்து முடிக்கப் போகின்ற தருவாயில் பயணிக்கிறார். ஆக இந்த காலகட்டமென்பது எல்லா விதத்திலும் உங்களுக்கு மிக மகிழ்ச்சிகரமாக மாறுவதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்யக்கூடியதாக அமைகிறது என்பதை குருபகவான் தெளிவாக உறுதி செய்கிறார். மேலும் குருபகவான் தன்னுடைய சுப பார்வைகளால் மிக அருமையான முறையில் அபரிவிதமாக சிம்மம், துலாம் மற்றும் விருச்சிகம் ஆகிய ராசிகளை பார்த்து அந்த ராசிகளை வலுப்பட செய்கிறார். குருவின் சுப பார்வையின் காரணமாக பலவகையான தடைகள், தாமதங்கள், தோஷங்கள் அனைத்தும் குறைந்து மறைந்து அனைத்து விதமான விஷயங்களிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக இந்த february மாதம் முதல்வார காலகட்டத்தில் கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் குரு உறுதி செய்கிறார்.
என்பது மட்டுமில்லாமல் பல கிரகங்களில் மிகவும் வலிமை வாய்ந்தவராகவும் நீதி தவறாத நீதிகாரகனான நடுநிலை தவறாத நாயஸ்தராக நீதிக்காரகனாக செயல்படுகின்ற தொழில்காரகரான ஜீவனக்காரரான சனி மிகவும் வலிமையாக தன்னுடைய சொந்த வீடான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று அருமையான முறையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும்போது குன்று குன்றாய் அதிர்ஷ்டபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வலிமையான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு வலிமையான வலுவான சமயத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் கர்மகாரகனான சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றிகள் சனியின் அமைப்பு காரணமாக கட்டாயமாக உண்டு. தொழில் உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்பாராத அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை சனி பகவான் தெளிவாக துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் சர்ப்ப கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்புகளை ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது தன்னுடைய சமமான கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான மீனராசியில் ராகு பகவான் மிகவும் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சமமான பலம் பொருந்திய குருபகவானின் ஆட்சி வீட்டில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான புதிய வாய்ப்புகளை அளப்பரிய அளவில் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அதே நேரத்தில் ஞானகாரகரான மோட்சக்காரரான கேது பகவான் தனக்கு சமபலம் பொருந்திய புதன் பகவானின் ஆட்சி வீடான கன்னியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்களில் உங்களுடைய சிந்தனைகளில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை கேது விளக்குகிறார். நேர்மறையான சிந்தனைகளிலும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளிலும் ஈடுபடுவதற்கான யோகங்களை சமபலம் பொருந்திய கிரகத்தின் அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மோட்சக்காரரான கேது பகவானின் அமைப்பு காரணமாக இந்த february மாதத்தின் முதல் பாதிகாலங்களில் உங்களுடைய எதிர்மறை சிந்தனைகள் குறைந்து மறைந்து நேர்மறை சிந்தனைகள் உங்களுடைய மனதில் உதிப்பதற்கான யோகங்கள் கிடைக்கிறது என ஞானக்காரரான கேது உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பூமிகரகரான செவ்வாய் பகவான் மிகவும் வலிமையாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். தன்னுடைய உச்சவீடான மகரத்தில் இந்த february மாதம் 4ஆம் தேதி முதல் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். வீரத்திற்கு விளைநிலமாக இருக்கக்கூடிய மங்களகாரகரான செவ்வாய் உச்சம் பெறுகின்ற இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் சிக்கல்கள் ஏற்பட்டாலும் அவைகள் அனைத்தையும் துச்சமாக நினைத்து கையாண்டு அவற்றில் அபரிவிதமான வெற்றிகளை காண்பதோடு மட்டுமில்லாமல் பலவகையான மங்களகரமான சுப நிகழ்ச்சிகளும் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகளை மங்களகாரகனான செவ்வாய் உச்சம் பெறுவதால் கிடைக்கவிருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் புதிதாக பொன் பொருள் வீடு நிலம் சொத்து ஆடை ஆபரணங்கள் வண்டிவாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையா அசையும் சொத்துக்களை சேர்க்கை கிடைத்து மகிழ்வதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் பகவான் உறுதிப்படுத்துகிறார். இது ஒரு நல்ல வரவேற்கத்தக்க அற்புதமான அமைப்பாக அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களின் ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய உங்களுக்கு சொகுசான சுகபோகங்களை வாரி வழங்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிர பகவானின் அமைப்பை ஆராயும்போது இந்த காலகட்டத்தில் மிகவும் வலிமையாக குருவின் ஆட்சி வீடான தனுசுராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
இந்த மாதிரியான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சூழல்களை ஏற்படுத்துவது மட்டுமில்லாமல் ஏற்கனவே உள்ள வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாற்றிக் கொடுக்கிறார் சுக்கிரன். இது உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அருமையான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சூரியன் புதன் ஆகிய கிரகநிலைகளும் மகர ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. மகரத்தில் மங்களக்காரகரான செவ்வாயும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணங்களில் அவருடன் கிரகங்களின் பிறப்பிடமான உஷ்ணகிரகமான ராஜகிரகமான சூரியன் இணைந்து பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது பலவிதமான அலைச்சல்கள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை விரட்டக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக இந்த கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் உள்ளது என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார்கள். புதன் பகவானும் இந்த கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்துவதற்கான யோகங்களை புதன் பகவான் வாரி வழங்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் சுபத்துவ பாதையை சந்திக்கக்கூடிய இந்த வார காலகட்டங்களில் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்கள் அபரிவிதமாக கிடைக்கிறது. மேலும் மனோகாரகனான சந்திர பகவானின் அமைப்புகளை ஆராயும்போது விருச்சிகம், தனுசு மற்றும் மகரம் ஆகிய ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கப் போகிறார். சந்திர பகவான் february மாதம் 3ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை நீச்சம் அடைந்து சஞ்சரிப்பார். அந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஜென்மஜாதகத்தின் தசா புத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பாராத அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் மற்ற காலகட்டங்களில் அமைதியாக இருப்பது சிறப்பு. ஏனெனில் சந்திரன் நீச்சம் பெறக்கூடிய காலகட்டங்களில் சிறு சிறு எதிர்பாராத கசப்பான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது என்பதை சந்திரன் உறுதி செய்கிறார். இந்த மாதிரியாக 9 கிரகங்களின் அமைப்புகள் இருக்கும்போது கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமாகிய வெற்றி சகாயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருபகவான் தன்னுடைய பயண காலகட்டத்தை விரைவில் பூர்த்தி செய்யப் போகிறார். எனவே குடும்பம் ரீதியாக இருக்கக்கூடிய பலவகையில் மனதை பாதித்து வந்த பல விஷயங்கள், சங்கடங்கள், சிக்கல்கள் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. அதே சமயத்தில் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஜென்மசனியின் காரணமாக பெரிய அளவிற்கு நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாகதான் உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பும் சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனஸ்தானத்தில் ராகு இருப்பதால் எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் ஏதோ ஒரு வகையில் வீண் விரய செலவுகள் ஆகிக்கொண்டேதான் இருக்கும். ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் எதிர்பாராத எதிர்மறையான கருத்துக்களும் சிந்தனைகளும் அவ்வப்போது மனதில் ஏற்பட்டு கொண்டே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில்தான் இருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தில் பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று போற்றப்படுகின்ற செவ்வாய் பகவான் மிகவலுவாக ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த வாரத்தின் துவக்கத்தில் february மாதம் 4ஆம் தேதி ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு சென்று உச்சம் பெறுகிறார்.
செவ்வாய் உச்சம் பெறுவது எதிர்பாராத நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற நற்பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. சுபகாரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும். சுபவிரயங்கள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை செவ்வாய் பகவான் உறுதிப்படுத்துகிறார். உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் புதனுடன் இணைந்து உச்சம் பெற்று சஞ்சரிப்பது பல சங்கடங்களை நிவர்த்தி செய்து நல்லபல முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே பலவகையான தடைகள் தாமதங்கள் நீங்கி முன்னேற்றங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் மனோகாரகனான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 11, 12 சுயஸ்தானம் போன்ற இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார். சந்திரனின் அமைப்பு காரணமாக இந்த வாரம் முழுவதும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களில் அபரிவிதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் உறுதி செய்கிறார். சுக்கிரனும் மிக வலிமையாக லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் லாபங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள சனிக்கிழமை விரதமிருந்து பெருமாள் ஆலயத்திற்கு சென்று 2 நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.